கேனோபனிஷத் புத்தக வெளியீட்டு விழா திருமதி பாகீரதி அம்மையார்கள் குருநகரம் மூலமாக சிறப்பாக வெளியிட்டு சென்றார்கள்.
திட்டு வாங்கியிருக்காங்க. அந்த ஞானம் வாங்கியிருக்காங்க. அந்த ஒன் தேர்ட்டி டு டூ எழுதுவா பாவம். அங்கே வந்து இவர் அங்கே போய் எழுதுவா. அந்த ஞானம்லாம் இது பக்கத்தில் தான் இருக்கேனே தவிர அன்னைக்கு இல்லை.
பர்த்டேன்ட்டு எல்லாம் வாங்கி வந்தாச்சு. சாப்பிட்றதுக்கு பிரச்சனை கூப்பிட்றேன்.
அந்த அந்த விஷயத்தில் I am sincerely thankful to Bhagirathi. இந்த இந்த வழிமுறைக்கு இவரை கொண்டு வந்தது இது ரெண்டாவது. அப்புறம் சார் என்னமோ சொன்னாங்க, இது வந்து குரு டீச்சர்னு சொன்னாங்கல்ல, அதில் ரெண்டு விஷயம் சொல்லி நான் முடிச்சிடுறேன். கூரத்தாழ்வார் தானே சார், குருவுக்கு ஏதாவது ஆயிடுமோன்னு சொல்லிட்டு கண்ணை இழந்தார். எனக்கு கரெக்ட் தானே சார்? கூரத்தாழ்வார் கண்ணு குரு போவாரா போமாட்டா என்ற ஒரு சந்தேகமே இல்லை. இவர் பாட்டுக்கு போனாரு, கண்ணை இழந்து அப்புறம் கிடைச்சது ஹரியினுடைய கிருப்பைனால. அது ஒன்று. பத்மபாதர் தானேங்க, அவர் கூப்பிடுறாரு, இவர் போறாரு. ஒரு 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 மனசுல சஞ்சலம் இல்லை. இன்னொன்று, முந்தா நேற்று சார் எனக்கு என்னது அங்கே இது நவராத்திரி விழாவில் லெவன்த்து டே கொண்டாடுறான். எங்கே சிருங்கேரியில் லெவன்த்து டே வந்து அவள் வந்து சுரேஸ்வர ஆச்சாரியா அதுக்கு ஜெயந்தியாக கொண்டாடுறா அந்த ஏகாதசி அன்னைக்கு. அப்போ சுரேஸ்வர ஆச்சாரியார் என்ன சொல்கிறாருன்னா, மானச உல்லாசம்ன்றதுக்கு இவர் இது எழுதியிருக்கார், என்ன டிப்பண்ணி இது நோட்ஸ் எழுதியிருக்கார். அதில் குருவை பார்த்து சொல்கிறார், நம்ம என்னமோ சாதாரணம் என்னங்க என்னங்க ஏன் இப்படி வரையா அப்படி இல்லை. அந்த ஸ்தானத்தை எப்படி சொல்கிறார் தெரியுமா? ஆதிசங்கரர் வரவே வேணாம், எதிர்க்க வர வேணாம், எனக்கு ஒன்றும் சொல்லித்தர வேணாம். அவர் எங்கேயோ இருந்தால் கூட அந்த எஃபல்ஜென்ட், அந்த அந்த கிருப்பை, அந்த sunlight will make the sun as moon. அவருடைய பிரத்யட்சமே வேணாம், உன்னுடைய அவருடைய கிரேஸ், குருவினுடைய கிரேஸ் ஒரு சன்னையே மூணு ஆக்கிடுமா, மூணே சன் ஆக்கிடுமா. That is the greatness of Guru. இது என் மூணு தான் எனக்கு தெரிஞ்சது. அதெல்லாம் டைம் ஆயிடுச்சு. நான் வெரி சாரி சார். குருன்னா இப்படி தான் இருக்கணுன்றதுக்கு இவாலாம் இருந்திருக்கா. அதோட முடிச்சுக்கிறேன், அவ்வளோதான் சார்.
ஒரு நிமிஷம் இருங்க. சக்தி இல்லாம சிவன் இல்லைன்னுவா. பரமேஸ்வரன் கௌரிக்கிறத பார்த்து பார்வதி ரொம்ப ஆனந்தமா இருக்கா. பட் பார்வதி கௌரிக்கலன்னு சொல்லிட்டு பரமேஸ்வரன் ஃபீல் பண்ணுவார். ஆகையினால சுவாமியை கொஞ்சம் நீங்க அதான் நீங்க வாங்க.
சார் சார் நானே அவங்களுக்கு பாகீரதிக்கு நான் வாங்கிட்டு வந்திருக்கேன் சார்.
அது அப்புறம் நீங்க பண்ணலாம்.
சார்
உட்காரு.
இருங்க இருங்க, ஒரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்.
அது ஆ இல்ல, இதுல இருக்கிறது மிச்சம்.
பாகீரதி என்னோட இருந்து சும்மா சொல்லக்கூடாது மேடம், வேலை செய்கிற காலத்துலேருந்து இதெல்லாம் பேசுகிறேன்னு தப்பா நினை சிட்டி கேப்பு கூட்டின்னு போவா.
சரி, வேலை செஞ்சேலோ,
உண்மை.
அது மாதிரி இன்னொரு கேப் போறோம், நீ வரவே இல்லை.
வேலை செஞ்சேலோ.
பாலாஜி ஹோட்டல் கூட்டிட்டு போறோம் வாத்து மாமா, நீ வரவே இல்லை.
ஆமாம், சிட்டி கேப் போய் கூட்டின்னு வருவா மேடம். எனக்கு ரெண்டு குழந்தைகள், எப்படி இருக்குமோ வீட்டில் சாப்பாடு, நமக்கு தான் தெரியுமே லேடிஸ்க்கு என்ன இருக்க போகுது, வயிற்று தானே சாப்பிட்றோம். ஒரு நாள் தவறாமல் ஒரு நாள் விட்டு அதெல்லாம் சம்திங் கிரேட். கூட கூட இருந்து நம்மளோட எங்கேயோ இருந்து வாழ்க வளமுடன்னு சொல்லலை, கூட இருந்து கூட்டின்னு போவோம் ஒரு நாள் போட்டு.
போட்டுருங்க, புடவைக்கு மேட்சா இருக்கு, போட்டுருங்க.
Thank you madam. இன்னொரு சகாதேவன் வந்து
மாமி, நீங்க டக்குனு யாரும் சொன்னீங்க?
வாங்க.
வாங்க.
சார், வாங்க.
ஒருத்தர் முடியும்.
இல்லை இல்லை, அவர் வந்து போகல, அதுக்காக தான்.
ஆ சரி, ஓகே ஓகே.
இவர் இவர் தான் இந்த புக்கை பிரிண்ட் பண்ணி கொடுத்தது. பிரிண்ட் பண்ணிட்டு ப்ரூஃப் வந்து வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துருவார். நான் ப்ரூஃப் எல்லாம் அனுப்பிச்சுடுவேன்.
ஊருக்கெல்லாம் போயிருக்காரு போல இருக்கு, விசிட் போனேன் போல இருக்கு.
அப்புறம் அதை வா வந்து அவரே வந்து வாங்கிட்டு போவார்.
கைலாஷ்
என்ன அலங்கரிக்கல,
பாயசம் பண்ண வந்துடுவாங்க.
ஓகே
யாரோட போறீங்க சார்?
அதனால அவருக்கு பாராட்டு.
ஓகே, கொடுத்துருக்கோம், கொடுங்க, போடுங்க.
எந்த Group sir?
It will be acknowledged. Don't worry.
எதுக்கு? சும்மா
Voice.
அவங்க எல்லாருக்கும் போட்டு
No, I was, I was instructed by to an online member to acknowledge the comment. Because I am
madam வாங்க, இங்கே வாங்க ஐயா.
எங்க
இல்லை இல்லை, நீங்கள் வாங்க, நீங்கள் வாங்க ஐயா.
வாங்கம்மா, வாங்கம்மா, ப்ளீஸ்மா, வாங்கம்மா, வாங்க.
இல்ல
ஜெயஸ்ரீ மேடம் வாங்க, நீங்கள் போடுங்க, வாங்க மேடம். இவங்க வந்து ஜெராக்ஸ் கம்பெனி வச்சுருக்காங்க.
கீதா மேடம் இருக்காங்களே, வாங்க.
நான் வந்து சார் சொன்னதை நோட்ஸ்
இல்ல இல்ல ஜெயஸ்ரீ மேடம்
சீக்கிரம்,
எடுத்துருந்தேன், கம்ப்யூட்டரில் டைப் பண்ணுவேன்.
டைம்
ஏன்னா டைப்பிஸ்ட் தான் முதல்ல
நான் அவ்வளோ தூரம் போகணும்.
உண்மைதான்.
டைப்பிஸ்ட்டுன்னு சொல்லுவாள், நல்லா டைப்பிஸ்ட்டு.
நான் இவ்வளோ வேலை, இவ்வளோ வேலை இருக்கு.
அதை வந்து இருந்தாங்க.
நீங்க நாளைக்கு ஊருக்கு வர போல நாளைக்கு
வெறும்னா டைப் பண்ணி வச்சுக்குவேன். வச்சு அவருக்கு அனு அவங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன்.
நாளைக்கு நேரம் ஏர்போர்ட்
வீட்டுக்கிட்டே வச்சுருக்காங்க, அவர் தான் அது பண்ணுவார்.
நீங்க ஏன் இதை ஏற்றுல போற?
பிடிஎஃபாக மாற்றுறது, அப்புறம் ப்ரெஸ்ஸுக்கு அனுப்புறது, அப்புறம் ப்ரெஸ்ஸில் திருப்பி அந்த வந்து அது திருப்பி எல்லாமே இது பண்ணுவாங்க.
செக்இன் நைட்டு ரெண்டரை மணிக்கு செக்இன் பண்ணணும்.
போன வருஷம் இது பண்ண புக்கை அதெல்லாம் ப பிடிஎஃப்லாம் பண்ணது ரகு சார். இந்த தடவை அவரால் பண்ண முடியல. இந்த தடவை இவங்க தான் எனக்கு பண்ணி எல்லாம் கொடுத்தாங்க. எந்த இது நான் படிக்கிறது என்ன படிக்கிறது எல்லாத்தையுமே நான் வந்து நோட்ஸ் எழுதி வந்து இவங்களுக்கு அனுப்பிச்சிடுவேன் டைப் பண்ணி. அவங்க அதை வந்து அழகாக அதை இது பண்ணி என்னென்ன பண்ணணுமோ இருக்கு அதெல்லாம் பண்ணி எனக்கு திருப்பி கொண்டு வந்து என்னென்னா வீட்டில் கொண்டு வந்து கொடுத்துருவாங்க, என்ன அலைய விட மாட்டாங்க. அதனால தான் அவங்களுக்கு ஆனர் பண்ண எனக்கு மனசில் தோணிது.
ஓகே, பண்ணிடுங்க, கௌரவிச்சிடுங்க. ஓகே,
ஓம் நம சிவாய.
கொஞ்சம் முன்னாடி வாங்க மேடம், கொஞ்சம் முன்னாடி வாங்க.
ரமணா பற்றி ரெண்டு வார்த்தை சொல்லலாம்னு நினைக்கிறேன். ரமணா பற்றி அவர் வந்து புத்தகத்தில் ட்ரான்ஸ்ஃபர் ஆனோன்னா நான் ஹெட் ஆஃபீஸில் இருந்தேன். அப்புறம் வந்து டிவிஷனுக்கே வந்து வந்துடணும். அப்போ அவர் வந்து நான் வந்து ஸ்லோக கிளாஸை தான் மத்தியானத்தில் நிறையா அட்டன் பண்ணியிருக்கேன். அவர் ரயில்வே ஆஃபீஸில் எல்லோரும் அவாவா இது பண்ணிட்டு இருந்தோம். அந்த மாதிரி சோதானிக்கிட்ட வந்து இது மாதிரி வரையலான்னு கேட்டேன்.
அவர் வந்து ரயில்வேல வேலை நடக்காது, முதல்ல வெளியே
அவங்க சின்ன வயசுலேருந்தே கொஞ்சம் அந்த மாதிரி அந்த ஆசைகள் இருந்ததுனால அவர் இருக்கிறேன்னு சொன்ன உடனே வந்து அப்புறம் எனக்கு தெரிஞ்ச ஃப்ரெண்ட்ஸு
மாமாலாம் எதுக்கு இருக்காங்க?
ரயில்வே
எனக்கு எல்லாரும் பார்த்து லைப்ரரிலாம் வச்சு நடத்தினோம். அப்புறம் வழுத்தூர் ராஜகோபால் சர்மா வந்து பேசினார், சின்மயா மிஷன்லேருந்து வந்து பேசினார். அந்த மாதிரி நிறையா பேர் இது லெக்சர்லாம் எங்களை கேட்கறதுக்கு வாய்ப்பு கொடுத்தார். அப்புறம் இந்த நோட்ஸ் கொடுத்தது தான் எழுதினோம். எழுதி நாங்கள் மூணு பேர் எழுதினோம், தேவி, சாந்தி, நான். அவளால் வர முடியல. அப்புறம் அவ ஏதோ என்னால் இப்போ முடிஞ்சு நான் வந்திருக்கேன். அதை வந்து அப்படியே ப்ரிசர்வ் பண்ணி வச்சுருந்தோம். ஸோ அதை வந்து புக்காக யூஸ் பண்ணுன்னு சொன்ன உடனே அதை பழசு அந்த நோட் புக்கை எடுத்து உட்காந்து டைப் பண்ணி, டைப் ஈஸியாக டைப் பண்ண முடிஞ்சது, தமிழ் இங்கிலீஷ் எதுவாக இருந்தாலும். அதை டைப் பண்ணி அவர் ரவி சார் தான் பிரிண்ட் எடுத்து கொடுத்தது. அவர் ஃப்ரெண்டு முனுசாமி சார் எனக்கு தெரியும்.
யோகாசிரியர் ஜாஸ்தி பாடுறோம்.
அவர் அவர் மூலமாக தான் அந்த பிரிண்டர் வந்து எனக்கு அறிமுகமானார்.
ரொம்ப காசு இல்லாதனால கதவோட ஆனாலும் கதவு சாத்திடணும், உள்ள விடாது.
அவர் வந்து இதான் எல்லாம் பண்ணி வெறும் டைமில் இந்த அம்மா அனுப்பிச்சுவாங்க அவருக்கு, அவர் மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பார், அவர் மற்றதெல்லாம் அவர் பார்த்துப்பார்.
யோகா டீச்சர் தான்.
அதனால் அந்த புக்கை ரிலீஸ் பண்ண முடிஞ்சது. எல்லாருக்கும் நன்றி.
ஃபார்மல் கன்க்ளூஷன், நன்றியுரை by Sri Chandrasekhar from L C.
Very good.
வாங்க சீக்கிரம். சாரி, கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. ஜஸ்ட் ஒரு ஃபைவ் மினிட்ஸ்.
ஒரு நிமிஷம் தான் உங்களுக்கு டைம்.
நன்றியுரை முடிஞ்ச உடனே பிரசாதம் ஏற்பாடு பண்ணியிருக்கோம்.
இது முடியாது.
லைட் டிஃபன் டைம் தான்.